வணக்கம் அரவிந்தன், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் எப்படி?
சிவன் அருளா நல்லா இருக்கிறேன் அரவிந்தன்.
நீண்ட இடைவேளைக்கு பிறகு புத்தம் புதிய கார்கள் இறக்குமதியாக இருக்குது எஸ்எஸ் கார் சேல்ஸுக்கு. என்ன மாதிரி என்ன மாடல் கார், என்ன விலையில் வந்திருக்கு, முழுமையான தகவலை எங்களுக்கு சொல்லுங்க. மக்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கணும். கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் எஸ்எஸ் கார் சேல்ஸுக்கு புதிய வாகனம் வருமென்றதை ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி புதிய கார்கள் வந்து இருக்கு. இது இந்த கார் பற்றிய முழுமையான தகவலை சொல்லுங்க. என்ன
அரவிந்தன், முதற்கண் என்னுடைய பார்வையாளர்களுக்கு ஒரு இனிய காலை வணக்கம். அதே போல் எண்ணம் போல் வாழ்க்கைன்னு அடிக்கடி சொல்லுவோம். அதே மாதிரி நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்க, நான் நல்லா இருப்பேன். சிவன் அருளா நான் கும்பிட்ற சிவன், அதே மாதிரி நீங்கள் கும்பிட்ற எந்த மதத்தினராம எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு கார் சேல்களுக்கு. சரி, எங்களை மாதிரி சின்ன கார் சேல்களுக்கு வந்து புது கார் வராதா, சின்ன பட்ஜெட்டுக்கு வராதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாம் வல்ல சிவன் பூர்த்தி செஞ்சிருக்கான்னு சொல்ல வேண்டிய நாள் வந்திருக்குன்னு சொல்லலாம். பெரிய விஷயமே இல்லைங்க. ஆனால் வந்து மக்கள் வந்து எல்லாம் கேட்டாங்க, எங்களுக்கு ஒரு பிராண்ட் நியூ கார் வராத. ஏன்னா வந்து இப்போ நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அரவிந்தன் இடை, அதாவது 50 லட்சத்துக்கு கீழே உள்ள சாதாரணமாக வந்து கார்கள் தான் விற்றுக்கிட்டு இருந்தோம்.
ஆமாம்,
ஆனால் என்னைக்கு புது கார் எடுக்கும்போது எல்லாமே 1 கோடி ரூபாய்க்கு மேலே தான் கார் இருக்குது.
அப்படித்தான் இப்போ போகுது வர்ற கார்களோ.
ஆமாங்க ஆமாங்க. அப்போ நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம், இல்லை நாங்கள் அதுக்கு 1 கோடி ரூபாய் கீழேயும் சாதாரண மக்களுக்கு எடுக்கக்கூடிய புத்தம் புதிய கார்களை கொண்டு வரோம். அதே மாதிரி தேடி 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 கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா வந்து இம்போர்ட் வந்து பண்ணுறதெல்லாம் பெரிய விஷயம் மாதிரி நினைக்கிறேன் நான்.
ஓ
எங்களை மாதிரி சிறு வியாபாரிகளுக்கு இம்போர்ட் பண்ணுறது கஷ்டமான வேலை.
ஆமாம்.
அதுலேயும் வந்து எங்களுடைய வாடிக்கையாளர் மோஸ்ட்லி பார்க்குறது எஸ்எஸ் காசு எல்லாம் விலை குறவாக இருக்குமே அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்கள்ட்ட இருக்கும் பார்வையாளர்களே.
அதே மாதிரி தான் இந்த புது காரும் கொஞ்சம் விலை குறைஞ்ச கார் தானே.
ஆமாம், என்னுடைய அன்பான பார்வையாளர்களே, அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு சொல்கிறது சேஃப்டி வேஷன் அப்படின்ற ஒரு அல்டோ புத்தாம் புதிய பிராண்ட் நியூ ஜப்பான் நாட்டை சேர்ந்த கார். இந்த காருக்கு வந்து முதல்ல வந்து பேர் என்னது, சுசுகி அல்டோ சேஃப்டி வேஷன் அப்படின்றது.
ஆ
சேஃப்டி வேஷன் வந்து அதில் வந்து இருக்குது. ஆமாம், சேஃப்டி வேஷன். அப்போ இதுக்கு என்ன சொல்லலாம், வேறு என்ன சொல்லலாம் இதில் வந்து ஏன் சேஃப்டி வேஷன், இந்த கார் வந்து சின்ன பட்ஜெட்டாக இருந்தாலுமே இதில் வந்து நிறைய வந்து சேஃப்டி சிஸ்டம் இருக்கும்.
ஓ
அதில் ஒன்றா சொல்லலாம் வந்து பார்க்கிங் சென்சர் அப்படின்றது. நீங்கள் பார்க் பண்ணும்போது அவங்க வந்து ஒரு சின்ன சத்தத்தை கொடுப்பாரு, நீங்கள் பார்க் பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு.
ஓ
அப்புறம் வந்து ஐடல் ஸ்டாப் அப்படின்றது, அதாவது ஒரு 2-3 கார் கிட்ட கிட்ட போய் கொண்டு இருக்கின்றது, அந்த கார் தானாகவே வந்து தன்னை சீரமைத்துக் கொள்ளும், அதுக்கு ஐடல் ஸ்டாப் அப்படின்னு சொல்லலாம்.
ஓ
வேற மாதிரியும் சொல்லலாம். எனக்கு தெரிந்த குட்டி அறிவு சொல்கிறேன்.
ஓ
அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருங்க வாரேன், ரேடன் சேஃப்டி பிரேக்கிங். அதுக்கு பிறகு லேண்ட் டிபார்ச்சர். லேண்ட் டிபார்ச்சருங்கிற போது உங்களுக்கு தெரியும் என்னுடைய ஓட்டுநர்களே, நாங்கள்கிட்ட வந்து ரெண்டு ஒரு வந்து இங்கிட்ட ஒரு வெள்ளை கோடு இருக்கும் கரையில், அதே மாதிரி நடுவில் ஒரு வெள்ளை கோடு இருக்கும். இது வெள்ளை கோடை எப்பெல்லாம் தாண்டுது எங்களுக்கு கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி போது அங்கிட்டு போயிடுவோம்.
ஆமாம்.
நடு ரோட்லேருந்து எங்களுக்கு போகிற லைன்லேருந்து அங்கிட்டு போகிறது. அதுக்கு சொல்கிற ஆப்ஷன் என்னன்னா வந்து லேண்ட் டிபார்ச்சர், வேறு இடத்துக்கு போக போகிறோம் அப்படின்னு போகும்போது இவர் கத்துவார், கூக்குன்னு கத்துவார், கீ கீ கீன்னு கத்துவார்.
ஓ ஆ அந்த வைப்ரேட் கொடுக்குமா?
ஸோ இது ஆமாம், இப்படி டக்குன்னு போய் அலர்ட் ஆகிடுவோம்.
ஓ
ஸோ இதெல்லாம் வந்து ஏன்னா நம்ம லாங் டிஸ்டன்ஸ் போகும்போது எங்களுக்கு சாதாரண ஏன்னா எல்லாத்துக்கும் வருது.
ஓ
சிறியவர்களாக இருக்கும், சிறிய அதாவது வயதில் குறைந்தவர்களாக முதியவர்களுக்கும் சின்ன தூக்கன்றது எப்போ வரும் தெரியாது.
ஓ.
அது வந்து ஒரு சேஃப்டியாக கொடுக்கும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து எல்லாம் பெரிய மத மல்டி ஃபங்க்ஷன் ஆப்ஷன் அது இதுன்னு சொல்லுவாங்க.
ஓ.
இந்த காருக்கு அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்கு ஒரு வரவேற்கத்தக்க விடயம். மற்றபடி இந்த கார்டே வந்து இந்த முதல் ஸ்டார்ட்டில் சொன்னி சேஃப்டி வேஷன் அப்படின்றது.
பேசணும்.
ஸோ இந்த காரை நான் நினைக்கிற மாதிரி இந்த காரை தயாரிக்கும் போது எந்த அளவுக்கு சேஃப்டியாக இருக்கணும், குட்டி கார் தானே. ஸோ அதே மாதிரி இருக்குது, அதில் வந்து ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ஆமாம்.
அதில் எல்லாமே சேஃப்டியை நோக்கி இருக்குன்ற ஒரு ஆப்ஷன்ஸ் கூடின கார். இதில் என்ன பியூட்டினா வந்து சின்ன கார்கள்லாம் 2 ஏர் பேக்ஸ் தான் வரும். ஆனால் இதுக்கு வந்து 6 ஏர் பேக்ஸ் இருக்குது. சப்போஸ் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகுனா ஏர் பேக்குன்ற போது அது தானாக வந்து ஆக்சிடென்ட் ஆன பிறகு ஒரு பேக் பலூன் வெடிச்சு வரும், அது எங்களை காப்பாற்றக்கூடியது.
பின்னுக்கு. ஆமாம்.
இதில் வந்து 6 ஏர் பேக்ஸ் இருக்குது.
சேஃப்டி கூடுதலாக வருது. அதை விட இப்போ கொஞ்சம் தொழில்நுட்பம் கூடுதலாக வருது.
ஆமாம் ஆமாங்க, தொழில்நுட்பம் கூடும் போது 2 விஷயம் இருக்குங்க Aravinthan.
ஓ.
என்னுடைய பார்வையாளர் தெரிஞ்சுக்கணும். நான் இது பெரிய காணொலியாக இருக்கும், அதனால் மன்னிச்சுக்கோங்க, கொஞ்சம் அறுக்கத்தான் போகிறேன்.
ஆமாம். ஏன்னா புதிய காரண்டா நீங்களும் அதை தெளிவாக சொல்ல வேணும்.
ஏன்னா சில விஷயங்கள் ஆமாம், நிறைய பேர் நீங்கள் சொல்லுவீங்க என்ன அப்படி அறுக்கிறீங்க விலையை சொல்லுங்கடா அப்படின்னு. அப்படி இல்லைங்க, வந்து நீங்கள் புது கார் எடுக்கும் போது என்னுடைய கார் என்ன ஆப்ஷன் எனக்கு தெரிய தானே வேணும். ஸோ என்னுடைய பார்வையாளர் நிச்சயமாக நீங்கள் எடுப்பீங்க.
ஆமாம்.
இதில் நான் சொல்லிக்கிட்டு போய் அந்த ஆப்ஷன் இந்த ஆப்ஷன், ஆனால் இப்படி தெளிவாக சொல்கிறதுக்கு எனக்கு ஆசையாக இருக்குது. நீங்கள் கேட்டால் கேட்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிட்டு போவீங்க. அதை பற்றி இல்லை. நான் இருந்தாலும் என்னுடைய கடமை வந்து காரில் என்ன ஆப்ஷன் இருக்குது சொல்ல வேண்டிய கடமை.
ஓ.
ஏன்னா என்னுடைய வாடிக்கையாளர் நிச்சயமாக வந்து தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாரும் கூட விரும்புவேன்னா நீங்கள் எல்லாம் கிளியராக சொல்லுங்க.
ஆமாம், அதனால சொல்கிறேன், இந்த காணொலியை வந்து கொஞ்சம் பொறுத்துக்கங்க பார்வையாளர்களே, ஸ்பீடாக சொல்ல முடியாது. அது வந்து 6 ஏன் பேக் கொண்டு அதே மாதிரிக்கு கொஞ்சம் இருங்க பாரு.
ஆமாம்.
என்னுடைய இதுக்கு என்ன சொல்றது, அப்போ இது வந்து நம்ம சொல்லுவோம் வந்து ஒரு பியோ ஒயிட் சொல்லுவோம், இல்லாட்டி ஒயிட் கலர் சொல்லுவோம், இல்லாட்டி பேர்ல் ஒயிட்டுன்னுவோம்.
ஓ. ஓ. ஆமாம்.
ஆனால் இந்த கலர் வந்து ஐவரி கலருங்கும் போது ஏன் வந்து ஒரு ஈஸி அப்படின்னா, எப்பயுமே நான் இந்த ஐவரி கலரை வந்து ப்ரொமோட் பண்ண சொல்லலை. ஆனால் ஐவரி கலர் வரும்போது, ஐவரி வெளில வரும்போது நமக்கு தூசிப்பட்டா தெரியாது. இதே வந்து சுத்தமான வெள்ளை கார், இந்த பியோ ஒயிட் பேர்ல் ஒயிட் அப்படின்றது.
ஆ.
இந்த கார் என்னன்னா நீங்கள் போயிட்டு வந்தால் கட்டாயமாக தொடச்சி ஆகும்.
ஓ.
இவருக்கு எத்தனை கிலோமீட்டர் போயிட்டு வந்தாலுமே இந்த பேர்ல் ஐவரி கலர் வந்து எங்களுக்கு துன்பம் கொடுக்காது, கொஞ்சம் சரி ஆறுதலாக துடைக்கும் அப்படின்னு.
ஆ.
வெள்ளைக்காராக இருந்தால் துடைக்கணும்னு எங்களுக்கு தோணும், பூர்த்தி ஆகிடும்.
ஆமாம்.
ஸோ பேர்ல் ஐவரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து சொல்லலாம் வந்து என்ஜின் நம்பர் வந்து R06A அப்படின்ற என்ஜின் நம்பரை கொண்ட
ஆ. அடுத்த முதல்ல சிவமயம் நீங்கள் முதல் போட்டிருக்கிறீங்களே.
என்னுடைய இது வந்து என்னன்னா சிவாய வசினி போடுறது.
சிவாய வாசி.
ஆமாம், நான் சிவனை கும்பிடுகின்றேன். அது வந்து ஒரு அதி உன்னத சிவபாக்கியரால் சொல்லப்பட்ட மந்திரம். அது வந்து சிவாய வசி.
ஆமாம்.
ஸோ அதை போட்டிருக்கேன்.
மற்ற முதலாவது காரம் உங்கள் விற்பனை இப்பானே பிராண்ட் நியூ காரண்டா யாழ்ப்பாணத்தில்.
முதன் முதலாக வந்து பிராண்ட் நியூ கார் வந்து யாழ்ப்பாணத்தில் தெரியலைங்க, எஸ்எஸ் கார் சேல் வந்து தான் கொண்டிருக்குது.
ஆமாம்.
நீங்கள் சொல்கிறீங்க
என்ன தெரிஞ்ச மாதிரி நீங்கள் தான் எஸ்எஸ் கார் சேல்ஸ் தான் முதல் முதலாக பிராண்ட் நியூ அல்டோ கொண்டு வந்திருக்கு.
சந்தோஷம். நீங்கள் மக்களும் கன பேர் எதிர்பார்த்து கேட்டுக்கொண்டிருந்தவ எஸ்எஸ் கார் சேல்ஸை. மற்ற உங்களுக்கு இன்னும் கூடுதலான கார்கள் விற்பனைக்கு நீங்கள் எடுத்து கொடுப்பீங்களா?
வந்துகிட்டு இருக்கும். நான் இப்ப எல்லா வெஹிக்கிளும் கொண்டு போட முடியாது ஒன்றாவது.
தொடர்ந்து வந்து கொண்டிருக்கு.
ரெண்டாவது நீங்கள் வந்து மக்களுக்கு இருக்கும் இந்த காரை வந்து இதை விட கூடின கார்கள் நீங்கள் ஆர்டர் கொடுத்தா நாங்கள் வந்து சரியாக வந்து 3, அதாவது 3 வீக்ஸ் மேக்ஸிமம் வந்து 1 மந்த் போல் உங்களுக்கு நீங்கள் சொல்கிற காரை வந்து அங்கே யார்டில் உள்ள காரை காட்டுவோம். அந்த கார் ஆர்டர்ஸ் எடுத்து தரப்படும். ஏன்னா அப்படி தரும்போது உங்களுக்கு வந்து ரெண்டு விதமான இதுகள் இருக்குது. விலையை பார்த்துக்கலாம், மற்ற சேர்கள் எவ்வளோ போகுதுன்னு பார்த்துக்கலாம். நான் அவங்க இம்போர்ட் பண்ணி கொடுக்கும்போது என்னென்ன இருக்குது அப்படின்னு. ஆனால் அரவிந்தன் இந்த காரை பற்றி சொல்லிக்கிட்டே போகும்போது இதில் வந்து 2 வருஷம் நாங்கள் வந்து வாரண்டி கொடுக்குறோம்.
2 வருஷம் கம்பெனி.
கம்பெனி வாரண்டி நாங்கள் கொடுக்கல. இந்த கம்பெனி வந்து இலங்கையில் அது ஒரு ஏஜென்ட்டுக்கு வச்சு அதில் வந்து 2 இயர்ஸ் வந்து இன்ஜினுக்கும் கியர் பாக்ஸுக்கும் வாரண்டி 2 இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
வாரண்டி இருக்கு.
பிராண்ட் நியூ காரில் இருக்கு பெனிஃபிட் அது.
ஓ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாங்க கொஞ்சம் முன்னுக்கு போவோம். இதில் வந்து ஃப்ரண்ட் கேமரா ஒன்று இருக்கின்றது.
300 கேமரா.
ஆமாம், இந்த கேமரா சிப்பெல்லாம் வந்து பிராண்ட் நியூவாக பேக்கிங் ஒன்று இருக்குது. அப்போ மற்றபடி இதுக்கு வந்து சேஃப்டி புக்கும் என்னது கேட்லாக் இருக்கின்றது. ஜீரோ மைலேஜ். இது வந்து அங்கேருந்து வந்தனால வந்து 1500, 1500, 2 1500 கிலோமீட்டர், 1700 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஏன்னா இங்கே ஓடிக்கிட்டு தான் வரணும்.
ஓ.
நாங்கள் அங்கேருந்து அப்போ என்னது ஆபர்ந்து அங்கேருந்து தூக்கிட்டு வரும்போது செலவு கூடனா உங்களோட காஸ்ட் தான் கூடும். என்னுடைய பார்வையாளர், என்னுடைய கொள்முதலாளர்களுக்கு தான் காஸ்ட் கூடும். ஏன்னா அங்கேருந்து வரும்போது 2 லட்ச ரூபா கேட்பாங்க அம்பாந்தோட்டில் வரும்போது.
ஆமாம்.
ஸோ அந்த காஸ்ட்டுக்காக தான் பை ரூட்லேயே வந்தோம். அதனால் என்னுடைய பார்வையில் நீங்கள் நினைக்கக்கூடாது ஜீரோ மைலேஜ் கொடுக்கலாம். என்ன நடக்கும், உங்களுக்கு ஒரு 2 லட்ச ரூபா கூடிரும்.
கூடிரும். அது
எப்பயுமே எஸ்எஸ் கார் சேல் என்ன செய்யும், எங்களால் முடிஞ்ச ஏழைக்கேற்ற எல்லூருன்னு அடிக்கடி சொல்லுவேன் அரவிந்தன்.
உண்மைதான். மற்றது இது இந்த சர்வீஸ் வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் போடலாமா?
போடலாங்க. வேலை வந்து அதாவது ஒட்டோமிராஜ் அப்படின்ற கம்பெனி தான் வந்து அதை பொறுப்பெடுத்திருக்காங்க. ஒட்டோமிராஜ் இங்கே இருந்தால் வந்து அதுக்கு வந்து அதுக்கான ஏற்பாடுகள் எங்களுடைய கம்பெனி மூலமாக செய்து தரப்படும்.
ஓ.
வேற என்ன கேள்வி?
சர்வீஸ்கள் நீங்கள் ஃப்ரீயாக எத்தனை கொடுக்குறீங்க?
இது இன்ஜினுக்கு வாரண்டி தான் இருக்கும்.
வாரண்டி தான். சர்வீஸ் நாங்கள்லாம் போட்டுக்கொள்ளணும்.
நீங்கள் தான் போட்டுக்கணும்.
மற்ற உள்ளுக்கம் இருக்கா பார்ப்போமா என்ன ஃபெசிலிட்டிகள் வந்திருக்கு.
பார்த்தீங்கன்னா அது உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கென்வுட் வந்து நல்ல குவாலிட்டியான செட் ஒன்று இருக்குது. செட் வந்து புதுசாக வந்தது. இதில் வந்து உங்கள் ஃபோனில் தான் செட் பண்ணிக்கலணும். அப்போ அதுகள் இருக்கும். அதே மாதிரிக்கு இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பவர் மிரர் கையில் செய்ய போகக்கூடாது. இதில் பவர் மிரர்ஸ் இருக்கின்றது. எல்லா ஆப்ஷன்ஸும்
ஃபுல் ஆப்ஷனோட இருக்கா?
ஆமாம், எல்லா ஆப்ஷன்ஸும் இதில் இருக்கின்றது. ஒரு குட்டி காரில் அதாவது சில காரில் ஆப்ஷன்ஸ் குறவாக இருக்கும். இதில் என்ன பியூட்டினா வந்து இதில் வந்து எதுவுமே நாங்கள் ஃபிட் பண்ணவில்லை, இதெல்லாம் ஆமாம்.
இது ஒரிஜினலாக வந்தது.
அப்போ இங்கே வாங்க, அதை காட்டுறது முக்கியம்.
மற்ற ஓட்டோ கியரா?
ஒட்டோ கியர் வாங்கல, கம்பெனியில் வந்து சிலது கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து ஒரிஜினலாகவே கம்பெனியில் வந்தது, அதாவது பிராண்ட் நியூவாக அங்கேயே இருந்து கம்பெனி ஃபிட்டட்.
ஆ, அங்கே பிரேக்கே வந்ததா?
நாங்கள் இன்னுமே வந்து மேமிச்சமாக செஞ்சு அழகுபடுத்தவில்லை இந்த காரை.
ஆமாம்
ஸோ இப்போ இதுகளில் வந்து இந்த கார்கள் வந்து விலை வித்தியாசப்படும், ஒவ்வொரு சேலுக்கும் ஒரு விலை வித்தியாசப்படும். அப்போ ஏன் விலை வித்தியாசப்படும்னு சொல்லிட்டு அந்த மற்ற வாகன கம்பெனிக்கு சொல்ல வரல. ஆனால் இதில் இருக்கின்ற ஆப்ஷன்ஸ் வந்து கூடையாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்துருப்பீங்க இதில் விலை என்ன அப்படின்றது. அதுக்கு முதல்ல நான் சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, என்னுடைய பார்வையாளர்களே, இந்த காரை வந்து உங்களுடைய பழைய கார்கள் இருக்கும், அதுகளுக்கு மாற்றலாம்.
ஆ
உங்கள்கிட்ட ஏதாவது கார்கள் இருக்கும், இதை விட விலை கூடின கார்கள் இருந்தாலும் அதுக்கு மாற்றி மிச்ச காசும் தரப்படும். அப்படி இல்லை எனக்கு இப்போ என்னுடைய காரை மாற்றி நான் ஒரு புத்தம் புதிய கார் வாங்கணும்னா அந்த சலுகை இந்த வந்து எஸ்எஸ் கார் சைடில் வந்து தரோம். இல்லை இப்போ நம்ம சொல்ல பிராண்ட் நியூ கார் நம்ம மாற்ற மாட்டோம்னு சொல்ல மாட்டோம். என்னுடைய பார்வையாளரே, என்னுடைய நோக்கமே வந்து உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
என்னுடைய பார்வையாளர், என்னுடைய வாடிக்கையாளர் கொடுக்குற ஆதரவும் அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற யூடியூபர்ஸ் கொடுக்குற ஆதரவு மூலமாகவே நான் உலக மக்களுக்கு தெரிய வந்த ஒருத்தர். அதே மாதிரி மக்கள் கொடுக்கின்ற ஆதரவுக்கு நான் எப்பயுமே சந்தோஷப்படுறேன்.
உண்மைதானே.
அதே மாதிரிக்கு நாங்கள் வந்து ஒரு சேலாக இருந்தால் வந்து பிராண்ட் நியூ கார் கேஷ்கே விற்கணும் அப்படின்ற நோக்கம் இல்லைங்க.
அந்த லீசிங் வந்து இங்கே என்ன மாதிரி
எல்லாமே லீசிங் கம்பெனிக்கு வந்து எல்லாம் உங்களுக்கு ஒழுங்குபடுத்தி தரப்படும். அதை பற்றி புது காருக்கு நல்ல வாங்க வாங்க.
செய்யக்கூடியதாக இருக்கும். அந்த பின்னுக்கு முருக்கா பார்ப்போம் எல்லாம். நார்மலாக அல்டோ வந்த மாடல்லாம் வந்துட்டு கொஞ்சம் வேறுபாடு, கொஞ்சம் தொழில்நுட்பம் கூட,
சேஃப்டி வேஷன் அப்படி வந்திருக்குது. புதுசாக வந்து 2020 20 25 24ன்ற மாடலுக்கு இந்த கார் வந்து நல்ல ஆப்ஷன் இருக்குது.
சேஃப்டி வேசனாக வந்திருக்கு.
ஸ்பேசஸ் இருக்குது. இதுக்கு ஏற்ற
ஓ, அட்ஜஸ்ட்மெண்ட் சீட் தானே, அந்த இது சரிச்சு போட்டு சாமான் வைக்கலாமே.
ஆமாம், அது வந்து ஆமாம், அது வந்து குவாலிட்டி டைப் சி.
ஆ,
சரியா?
பின்னுக்கும் இந்த இது இருக்கு.
இன்றைக்கெல்லாம் வந்து எல்லாம் வந்து ஒன்று பெட்டியே வந்து பேக்கினே உடைக்காமல் இருக்குது, புத்தாம் புதுசாக இருக்குது.
ஆ, அப்படியே இருக்கு. புத்தம் புதுசாக இருக்கு.
ஆமாம், நாங்கள் ஒன்றும் திறந்து கூட பார்க்கவில்லை. அதே மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நான் அரவிந்தன், நான் முக்கியமான விஷயம் சொல்ல வரேன். நீங்கள் என்னுடைய பார்வையாளர்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உங்களுக்கு வந்து உங்களுடைய கார்களுக்கு மாற்றி கொடுக்கப்படும். ஸோ ஆனால் வந்து இந்த கார்கள் வந்து குறைவான லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள். ஏன்னா என்னுடைய இங்கே சேலில் வந்து வந்தால் போயிடும், நிற்காது. ஸோ வந்து பாருங்கள்.
ஆ,
இதில் ஆரம்ப விலை நாங்கள் வந்து 79 லட்சத்து 79 லட்சம் சொல்கிறோம் ஆரம்ப விலை. நீங்கள் வாங்க, பேசி பாருங்க.
லீசிங் வந்து எவ்வளோ எடுக்கலாம் இப்போ 79 லட்சம்?
அதாவது வந்து புது வாகனங்களுக்கு வந்து அதில் வந்து வேல்யூவேஷன் எவ்வளோ போடுறாங்க, அதில் வந்து 50% தான் தருவாங்க பிராண்ட் நியூ கார்களுக்கு.
அண்ட் ஓ,
அப்போ ரீகண்டிஷன் கார்களுக்கு கொஞ்சம் கூடியாக தருவோம். பிராண்ட் நியூ கார்களுக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஏன்னா அதை தான் எங்களோட சட்டம்.
ஒருக்கா நாங்கள் இந்த இன்ஜினையும் ஒருக்கா பார்ப்போம் எப்படி இருக்குது பிராண்ட் நியூ கார் இன்ஜினையும் பார்ப்போம் புது காரோட.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, பாருங்க, பாருங்க. இன்ஜின் வந்து ஒரு பிராண்ட் நியூ கார் இன்ஜின் இப்படி தான் இருக்கும், புத்தம் புதுசாக இருக்குது. நீங்கள்
நாங்கள் பார்க்குற அளவில் இந்த அவ்வளோத்துக்கு இருக்கேன்.
ஆமாம், இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா அரவிந்தன், இது வந்து எவ்வளோ நீங்கள் எல்லாம் மக்கள் எதிர்பார்ப்பீங்க, எவ்வளோ பெட்ரோல் செய்யும் உண்டு.
நீட்டாக இருக்கு.
நான் 7000 ரூபாய்க்கு பெட்ரோல் அடித்தேன். 7000 பெட்ரோல் வந்து இன்னும் ஃபுல் டேங்கில் வந்து இருக்குது. அன்னளவாக எனக்கு தெரிஞ்ச புத்தி அறிவின் மூலமாக நான் சொல்கின்றேன், நிச்சயமாக 22 பெட்ரோல் செய்து என் தான் ஓட்டிட்டு வந்தது.
ஆமாம், 22 வேலை செய்யுது, பரவாயில்ல தானே.
கட்டாயமாக 22 வேலை செய்யும். இப்போ புது கார்கள் வந்து 22 வேலை செய்யறது நல்ல விஷயம்.
ஏசி போட்டு வேலை செய்யுமெண்டா பரவாயில்ல.
ஏசி, ஆமாம், ஏசி இந்த காலத்தில் சரியான வந்து வெயில் காலம், ஏசி தான்.
அதானே ஏசி.
அங்கேருந்து ஏசி தான் போட்டு வந்தேன். ஆனால் 22 அன்னளவாக வேலை செய்யுது. அதுக்கு மேலே கூடுதலாக வேலை செய்யக்கூடிய சான்ஸ் இருக்குது. நான் கொஞ்சம் நேற்று வந்து ஸ்பீடாக வந்ததுனால 22 செஞ்சு.
ஓ, மற்ற உங்களுக்கு நன்றி சொல்லணும். கன பேர் எதிர்பார்த்து கொண்டிருந்தது புதிய கார் எப்போ வரும் வருமென்று. யாழ்ப்பாணத்தில் நீங்கள் முதல் ஆளாக யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள். இனி தொடர்ந்து கொண்டு வந்து கொடுப்பீங்கன்னு சொல்லி இருக்கிறீர்கள்.
ஆமாம், நிச்சயமாக இனி வந்து உங்களுக்கு வந்து புத்தம் புது கார்கள் வந்து ஆர்டர், உங்களுடைய ஆர்டர் கேட்க உங்களுக்கு நீங்கள் கொடுக்கின்ற நீங்கள் என்னெல்லாம் கார் கேட்குறீங்களோ அந்த காருகளை எங்களுக்கு ஆர்டர் பண்ணி நீங்கள் என்ன வேணால் தரலாம், பண்ணலாம்.
வெகனர் எல்லாம் புதுசாக எடுக்கலாமா? வெகனர் அல்டோ, மற்றது இந்தியன் அல்டோக்கள் என்ன மாதிரி வருமா?
அது எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்படி வந்தால் நிச்சயமாக நாங்கள் வந்து அதுக்கான வந்து எல்லாமே செய்வோம்.
அதை எடுக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் குறைவு. ஆனால் இப்போ நார்மலாக உங்கள் இந்த கார் சேல்ஸுக்கு நீங்கள் இப்படி ஒரு விலை குறைஞ்ச பிராண்ட் நியூ கார் கொண்டாடுறது பெருமையாக இருக்குது. ஏனென்றால் எல்லா கடை நான் கொழும்புல எல்லா இடமும் பார்த்தேன், 1 கோடி 2 கோடிலாம் கார்கள் அப்படி விலை போய் கொண்டிருக்கு.
ஆமாம் அரவிந்தன், நீங்கள் சொல்கிறது உண்மை தான் அரவிந்தன். நாம் எப்பயுமே நான் பார்க்குறது வந்து இப்போ நமக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கும், எங்களுக்குன்னு போகிறதுக்கு கூடிய நமக்கு இவ்வளோ தான். இப்போ நமக்கும் ஆசை இருக்கும் அரவிந்தன், நீங்கள் சொல்கிற மாதிரி கேடிஸ் எல்லாம் கொண்டு வரது எங்களுக்கு அதுக்கான பொருளாதாரம் இப்போ எட்டெல்லாம் வெகு சீக்கிரம் எட்டுவோம்.
ஓ, ம்,
ஆனாலும் எங்களுடைய அந்த 1 கோடி ரூபாய்க்கு கீழே நிற்க 60-70 லட்ச ரூபாய் 80 லட்ச ரூபாய்க்கு போது பாவித்த கார்கள் 1 கோடி ரூபாய் போய் கொண்டிருக்கும் போது உங்களுக்கு ஒரு புத்தாம் புதிய கார் இந்த விலைக்கு நான் வந்து நீங்கள் மீண்டும் ஒரு என்னுடைய பார்வையாளர் சொல்கிறேன், நான் இந்த புது கார் கொண்டு வந்துட்டேன், இதில் வந்து விலை வித்தியாசமாக இருக்குது, நீங்கள் இதை பாருங்கள்.
உண்மைதான். பிராண்ட் நியூவா
அதாவது சேஃப்டி வேஷன் அல்லது ஆப்ஷன்ஸ் இதில் வந்து இதெல்லாம் வந்தது as it is 2 years warranty auto மிராஜில் இருக்கின்றதா பாருங்கள். சில வந்து அதுகள் வந்து அதுகள் இல்லாட்டி விலை குறையும், பெரிய வித்தியாசம் இருக்கும். ஸோ நான் எப்பயும் சொல்கிறது, இந்த புது காராக இருந்தாலுமே நான் வந்து நீங்கள் 4 இடத்துல கேட்டு பார்த்து வந்து எடுங்க, மனசுக்கு பிடிச்சா மட்டும் எடுங்க, இந்த விலை சரியாக இருந்தால் எடுங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் நெட்டில் பார்க்கலாம் எவ்வளோ போகுது என்னன்னு. ஸோ என்னுடைய பார்வையால் நன்றாக பார்த்து இந்த வாகனத்தை எடுத்தாலும் சொல்கிறது ஒரு மெக்கானிக் பாஸை கூட்டு வந்து பார்த்து எடுங்க.
இதுக்கு என் மெக்கானிக் புதுசு பிராண்ட் நியூ.
என்னுடைய வார்த்தை அப்படித்தான் ரவீந்திரன், புதுசாக இருக்கட்டும் பழசாக இருக்கட்டும்.
அந்த
ஸோ எப்பயுமே அதுதான் புத்தி அப்படின்றது.
அடுத்தது நான் என்ன இப்போ
பார்வையாளர்களை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வாடிக்கையாளர் வந்து பார்த்து கொண்டிருக்காங்க. அவசரப்பட சொல்ல யார் முதல் முதல் வருகின்றார்களோ அவர்களுக்கு நீங்கள் என்ன அரவிந்த் சொன்னீங்க, ஒரு கேள்வின்னு கேட்டீங்க, கேட்குறேன்.
நீங்கள் அந்த முதலாவது கஸ்டமர் யாரும் எடுக்கிற வரைக்கும்
ஆமாம், நிச்சயமாக முதல் முதல் யார் வந்து முதல் முதல் இந்த காரை வந்து பிராண்ட் நியூ காரை வாங்குறீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு கேக் இலவசமாக வழங்கப்படும்.
கேக் வெட்டி கொண்டாடுவோம்.
ஆம், கேக்.
நன்றி ராயண்ண.
நன்றி. என்னுடைய பார்வையாளர்கள் நீங்கள் ஒரு நாள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றிங்க. அதே மாதிரிக்கு இதே மாதிரி நிறைய வாகனங்கள் வரும். மீண்டும் ஒரு நினைவு காட்டு, உங்களுடைய பழைய வாகனத்துக்கும் இந்த காரை மாற்றலாம். ஸோ வைத்தியர்கள் இருப்பீர்கள், வேறு என்ன சொல்கிறது, லாயர்ஸ் இருப்பீங்க, உங்களோட கார்களுக்கு புது கார் எடுக்கிறதுக்கு. அதே மாதிரிக்கு கடைக்காரங்க இருப்பீங்க. ஒரு என்னுடைய காரை கொடுத்து புத்தம் புதிய கார் வாங்கணும்னா நிச்சயமாக மாற்றி கொடுக்கப்படும். இது கேஷுக்காக மட்டும் விற்கிறது இல்லை. இந்த முக்கியமாக வந்து நான் பார்க்குறது என்னென்னா வந்து நீங்கள் ஒரு புது கார் வாங்கணும், ஒரு பழைய காருக்கு நாங்கள் நல்ல விலைக்கு கொடுத்து வாங்குவோம்.
ஓகே.
ஸோ எஸ்எஸ் காசேல் பேசுவது கொச்சை தமிழாக இருந்தாலும் பேசுபவன் பச்சை தமிழன்.
நன்றி.